பக்கத்தில் ட்ரெலிஸ் இருந்துச்சு பாருங்க, அதை டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே சொருவி விட்டேன். So the next big thing is this one, daffodils. We have cauliflower. Yay! The whole bed is done. So I'm not going to touch it at all. Get done. இந்த ஏரியாவை கிளியர் பண்ணிட்டேனாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போ லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
16th டிசம்பருங்க. It's a Monday. நல்லா வெதர் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் லைக் வீக் நான் அலாட்மெண்ட்டுக்கு வந்து. சரி, இன்னைக்கு கூட பாருங்க, கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. பட் லைக் மழை வரல. நேற்று முந்தேத்தெல்லாம் சரியான மழை, இன்னைக்கு மழை வரல. இது லாஸ்ட்டு விண்டில் காமிச்சேன் இல்லைங்களா, எல்லாம் இது விழுந்துச்சுன்னு. ஃபென்ஸு விழல, சாஞ்சிடுச்சு. ஸோ அதை ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த அயன் போலெல்லாம் வச்சுக்கிறேன் பாருங்க. கேல்வனைஸ் ஸ்டீல் பைப்பு. பக்கத்தில் ட்ரெலிஸ் இருந்துச்சு பாருங்க, அதை டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே சொருவி விட்டேன். ஏன்னா இப்போ கூட கொஞ்சம் வாப்ளியாக தான் இருக்குது. ஸோ அந்த இடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. Like one more should go in ஹியர்னு தோணுது. ஸோ எனிவேயா, அது ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் நடக்குது. இன்னொரு சூப்பர் அப்டேட் என்னன்னா, காலிஃப்ளவர் பாருங்க, நல்லா வளருது பாருங்க. நான் நினச்சி கூட பார்க்கலைங்க இந்த மாதிரி கோர் வின்டரில் கூட காலிஃப்ளவர் வளரும். ஸோ நெக்ஸ்ட் வீக்கு, நெக்ஸ்ட் இயர் நல்லா வளர்க்கலான்னுக்கிறேன். ஸோ எவ்ரி வீக் ஒன்று ஒன்று போட்டு. இது கொஞ்சம் அழுகி போய்க்குது, மோஸ்ட்லி வெதர் தான் சரியில்லாமல் போல இருக்கு. பட் இது லுக் ஸ்ட்ராங், நல்லா சாலிடாக இருக்கு. முத்திச்சு போல இருக்கு mostly. But anyway, they are still, it's a good sign. At least I know what to do next. அங்கே கூட ஒன்று பெருசு இருக்கு. There's cauliflower for you. இப்போ Christmas டைமில் ஏன்னா சீஸ் காலிஃப்ளவர் மிக்ஸ்னு ஒன்று பண்ணுவாங்க இங்கே, அது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த புது இடத்துலேருந்து ஒரு பஞ்ச் ஆஃப் பல்ப்ஸுங்க ஆர்டர் பண்ணிக்கிறேங்க. பல்ப்ஸ்னா லைக் டியூலிப்ஸு, டேஃபடில்ஸ் இதெல்லாம் வளர்க்கலாம் இல்லைங்களா ஸ்ப்ரிங்குக்கு அது. So what you have here is ரொனன்குலஸ்னு. It's like colourful, ஒரு மாதிரி ரோசா பூ மாதிரி வளரும். இதுக்கு முன்னால் அங்கே வச்சிருக்கிறேன். But this time I know what to do with this. So this shouldn't go into the soil until spring. So the next big thing is this one, daffodils. போட்டுக்கு பாருங்க, daffodils and narcissus mix. Daffodils வந்துட்டு இது this will be the first thing that will be out of the ground in like February எண்ட்லேயே ஸ்டார்ட் ஆகிடும் இது வெளியே வரதுக்கு. இப்போ ஆக்சுவலி வந்துட்டு இருக்கு, வெளியே வரது பார்க்கறது பாருங்க.
ஸோ அது நல்லா கோல்டு வெதரில் நல்லா உள்ளவே வச்சிருந்தாக்கா it will not grow. But நான் என் லிவிங் ரூமில் வச்சிருந்தேன். ஸோ அதனால I think it is thinking it is already ஸ்ப்ரிங்குன்னு. So வெளியே வர பார்க்குறாரு அவர். But the main star of the show is திஸ்ங்க. So லில்லியம்னு இருக்கு பாருங்க. இது Lilium Casablanca, this is Lilium Red Morning, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லில்லியம்ஸ். லில்லியம்ஸ் வந்துட்டு இனி லைக் ஒரு பார்ட்டியில் யாரோ எங்களுக்கு பொக்கை எடுத்து வந்து கொடுத்தாங்க. அதில் நல்லா மல்லிப்பூ மாதிரி, லைக் மல்லிப்பூன்னு சொல்ல முடியாது, it's like it has a same name. மல்லிப்பூக்கு பங்காளி பசங்க இருக்கும் மோஸ்ட்லி. பட் யா, அது it like நல்லா மலர்ந்திருந்து, it was bright white and different colours. நல்ல ஸ்மெல் வர, ரூமே நல்ல ஸ்மெல் வந்துச்சு. ஸோ அதை பார்த்த உடனே போய் ஆர்டர் பண்ணிட்டேன். This is a costly bit. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. But yeah, it still worth it. இதெல்லாம் இப்போ என்ன பண்ணோன்னா பெரிய பெரிய கண்டெய்னரில் போட்டு தான், கண்டெய்னரில் தான் ஃபஸ்ட்டு வளர்க்கலான்னு இருக்கிறேன். There are different types பாருங்க. லிலியம் பெவர்லி ட்ரீம் அது. So there are different kinds, different colours. அப்படியே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கண்டெய்னரில் ஃபஸ்ட்டு வளர்க்கலான்னு இருக்கிறேன். நல்லா வளர்ந்து செட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் இயர் எடுத்து கிரவுண்டில் போட்டுடலான்னு இருக்கிறேன். And it's a perennial, it will grow every year. But yeah, so these are all things that will go into the soil now, and then during spring they will all come up and it will be very colorful, hopefully. So let me get on with it. அந்த பல்ப்ஸுங்க தாங்க நெட்டு வைக்கிறதுக்கு இந்த மூணு பாட்டுங்க செலக்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பல்ப்ஸுங்களை நான் அந்த இடமே போட்டு விட்டேன். லைக் டேஃபடில்ஸு அதெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, சின்ன செடி செடி. But and some of the bulbs, some of the big lilium bulbs கூட அங்கேயே போட்டு விட்டேன். ஸோ க்ளீனாக அதை பண்ணி விட்டுக்கிறேன் பாருங்கள். இது மட்டும். So this whole thing is ready now. இதுலேருந்து இது மட்டும் ஃபுல்லு ஃப்ளவர் பெட் தான். So this is how we do இட்டுங்க. மூணு பாட்டுங்க, ஹாஃப் ஹாஃப் ஒரு காம்போஸ்ட் இருந்துச்சு இல்லைங்களாங்க, அந்த காம்போஸ்ட்டை தான் போட்டு ரொப்பிட்டு இருக்கேன். பாதி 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 ரொப்பிட்டேன், which is like close to 20 centimetres. அதுக்கு மேலே இப்போ பல்ப்ஸுங்க வச்சு விட்டு உட்காரலாம் இருங்க. இந்த மாதிரி தாங்க பேடு போட்டுன்னு இதை வச்சு பாருங்கள், பேடு முட்டி போட்டுருவேன். ஸோ இந்த பேடில் தான் இப்போ முட்டி போட்டுன்னு உட்காந்துருந்தா எல்லா வேலையும் பண்ணுறது நான். So this is the bulb. So இது root side, this is the sprouting side. So இப்படி இப்படி வச்சு விட்டுருத்தாங்க. ஒன்றும் வேறு எதுவும் கஷ்டம் இல்லைங்க வேலை. ஆனால் இது மட்டும் ஃபில் பண்ணிவிடுவேன். இது மட்டும் ஃபில் பண்ணிவிடுவேன் இப்படி வச்சு விட்டு. வேறு வேறு கலருங்க தான் யூஸ் பண்ணுறேன்.
I think இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன் ஒரு இதுக்கு. அதே மாதிரி எல்லாத்தையும் நட்டு வச்சுட்டு மண் மூடிடுறேன் இருங்க. எல்லாத்தையும் நட்டுட்டேங்க. க்ளீனாக ஈக்கு ஸ்பேஸ் விட்டுக்கிறேன் பாருங்கள். So this is just experimentation. இதுக்கு முன்னால் வளர்க்கல ஏற்றுங்களே. So this is just experimentation. கரெக்டாக ஒழுங்காக வளர்ந்துச்சுங்களா, நெக்ஸ்ட் இயர் நோண்டி இதை வேறு எங்கன்னா செப்பரேட் பண்ணிடலாம். இல்லை I can just let them be here, அவ்வளோதான். பர்மனெண்ட்லி அப்படியே டாப் அப் பண்ணினே இருக்கணும். Every year during spring they will grow up and then spring ஆனி கொஞ்சம் like 1 or 2 months into spring நல்ல ஃப்ளவர் வரும் and then they will die. Means like they will go into hibernation and then again come back. Let's see. மூடிட்டேங்க. மூடிட்டு ஒரு கோட் ஆஃப் தண்ணி கூட ஊற்றிட்டேன். That's it. இப்போது ஸ்ப்ரிங் ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. Let me get on with other tasks. 18th டிசம்பருங்க, 18th December 2024, last few days of 2024. அப்படியே தான் இருக்குங்க வெதர், ஒன்றும் சேஞ்ச் ஆகலை. It's been raining from yesterday, but இன்னைக்கு கொஞ்சம் மழை நின்றுச்சு, பார்த்தா தெரியும். Land is bit dry. But yeah, இப்போ வந்தேன், பட் லைக் எதை எதை தொட்டாலும் கச்ச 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 கச்சான்னு இருக்குது. பட் எனிவே, ஸோ அத்தை இப்போ தான் ஸ்க்ரூ எல்லாம் போட்டு செக்யூர் பண்ணாங்க அந்த area. So that is standard. இப்போ அதை ஒன்றும் தொட மாட்டேன் நான். எல்லாம் all the bulbs are in, the whole bed is done. So I'm not going to touch it at all. அங்கே like there is a part B as well for that fix. ஏன்னா அது பேஸில் நாங்கள் ஸ்க்ரூ பண்ணி பேலட்டில் கனெக்ட் பண்ணி விட்டேன். ஸோ பேலட்டு அப்படியே சாஞ்சி போகாது இப்போ. So they are supporting each other. The raised bed is supporting the pallet, pallet is supporting the raised bed. So இது மேலே அப்படியே மண் ரொப்ப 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 it will become super solid support for it, for the இது. ஏன்னா காற்று அடிச்சுச்சுன்னா சாயுது இல்லைங்களா, அதுக்கு. So that is what I'm going to do for all along the line. அங்கே என்ன பேலட் வைக்கிறேனோ I will secure it with கொஞ்சம் ரெண்டு மூணு ஸ்க்ரூ வச்சுட்டு I will secure it so that the pallet and the raised bed support each other. Anyway, so வந்ததுக்கு இது ஒரு அறுவடை பண்ணியிருக்கிறேன் பாருங்க. We have cauliflower. Yay! போய் கோபி மஞ்சூரியன் பண்ண வச்சிடணும் வீட்டுக்கார அம்மாவை. பசங்களுக்கு ரொம்ப இஷ்டம் கோபி மஞ்சூரியன். ஸோ அதான் உங்களுக்கு ஒரு இப்போ ஹாலிடேஸ் சீசன் ஸ்டார்ட் ஆகுதுங்க ஸ்கூலெல்லாம். அதே வென்ஸ்டே தாங்க டைம் ஆயிடுச்சுங்க, கிளம்பி போனோம் இப்போ. So what have basically done is இங்கே டெவலப் பண்ணலாம் தான் பார்த்தேன் நான். But there was some confusion. இந்த ஆங்கிளில் வைக்கலாமா இல்லை இந்த ஆங்கிள் வைக்கலாமான்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. I need to sleep on it to come up with a better plan. But I didn't waste time though. இந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க இப்போ. I have an idea.
ஸோ இதெல்லாம் கன்வ இதாகிடுச்சு. அப்போ எக்ஸ்ட்ரா இதுங்க பண்ணேன் நான். So this was already there. இந்த ரைஸ் பெட் ஆல்ரெடி இருந்துச்சு, but it was not reinforced. அதுக்கு க்ளீனாக புது ஸ்க்ரூஸுங்க வாங்கினாங்க ஓவர் the weekend. நல்லா ஒரு 65 mm புது செட் ஆஃப் வுட் ஸ்க்ரூஸ்னே வாங்கினேன். நல்லா பட்டர் மாதிரி போதுங்க உள்ளே இப்போ. I don't have to struggle with drill bit and all. So that is going here. அதான் அடிப்படை அந்த ரெட்டு இப்போ புதுசாக பண்ணேன், அந்த ரெண்டு. அப்புறமா அங்கே ஒன்று புதுசாக இருக்குது. So these almost look like final positions இப்போத்துக்கு. Whatever is going on in my mind, I have 2 feet here, 2 feet there, exactly. So this looks like a final thing. But அப்போ கூட if you look from here இல்லைங்களா, I want something that can hold on to this area as well. ஏன்னா இது கேட்டுங்க இல்லைங்களா, இந்த ஏரியா மட்டும் ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. So either I will make a small one or like attachment kind, சின்ன சின்னதாக. அப்புறமா அது மேலே கொடிங்க போட்டு விட்டுருவேன், ஆர்ச் போட்டு. பட் எனிவே இப்போ தான் கொஞ்சம் நீட்டாக தெரியுதுங்க. இந்த whole area I think it has shaped up well. பாருங்க, வித் ஹோல் ஏரியா அது கம்ப்ளீட்டாக ஷேப் அப் ஆயிடுச்சு. இந்த ஏரியா தான் கொஞ்சம் நாஸ்டியாக இருக்குது. But yeah, so it's a work in progress, it will get done. இந்த ஏரியாவை கிளியர் பண்ணிட்டோனாங்க, the main look and feel of the whole allotment will change. This is like, I don't know, can't make my mind up at all. இதை எதனா ஒன்று பண்ணலான்றப்போ எதனா ஒன்று சொதப்பிடுது, அப்புறம் I lose interest. I have to come up with a proper plan here, and I have to get rid of this plastic. This is probably the fourth time I have said this on a video. Plastic, plastic. So this is the main thing that is like affecting the aesthetics of the இது. மேரெல்லாம் கூட இந்த கட்டிங் எல்லாம் இருக்கிறதுங்க. Once I get rid of it or get a good use out of it, they will be okay. Anyway, that's done. கிளம்பி போகணும். Bye. 28th டிசம்பருங்க. It is a Saturday. Around 1:30 இருக்கும் மோஸ்ட்லி டைமு. எப்படி இருக்கு பாருங்க, மூடு பனி ஃபுல்லாக. இங்கே வேறு யாரோ ஏதோ கொளுத்திட்டு வர இருக்கிறாங்க, அது அந்த புகையும் சேர்த்துட்டு இருக்கு. The temperature is around 4 degrees Celsius. Very cold. <laughs> கையால் அப்படியே உதிருது. க்ளவுஸ் இருக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்துட்டேன். So anyway, like there is like Christmas முன்னால் வந்துட்டு போனதுங்க நான். அது ஆகிட்டு படுத்து இப்போ வரல நான், because weather was really bad. Only update I have is all everything is growing okay, no problems. அந்த பக்கம் இருக்கிற கார்லிக்கு, இங்கே இருக்கிற அனியன்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் டூயிங் ஓகே. ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் வளர்ந்து இருக்கிறது வந்துட்டு ப்ராட் பீன்ஸ் தான். அது எப்படியோ சம்ஹாவ் they are miracle கிராப்ஸுங்க. இந்த வெதரில் கூட வளருதுங்கன்னா ஆசம்.
ஆஸ்பராகஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. I will come and snip them out. கோஸ் அன்னைக்கு பிச்சுன்னு போனது அவ்வளோதான். அதாயிட்டு பட் எதுவும் புதுசாக எதுவும் அப்டேட் இல்லைங்க. There is not much growing. இருக்கு, ஒன்று ரெண்டு இருக்குது, பட் எல்லாம் பூச்சி பிடிச்சிருக்கு. I don't think I will be using them. So வச்சுட்டு போன லிலியம்ஸ் எல்லாம் கூட அப்படியே இருக்கு. இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கு மழை கிழ வந்து. This one more thing I wanted to show. வச்ச கொஞ்சம் பல்ப்ஸுங்க இப்போவே பாப் அவுட் ஆகிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க. So this is out of season actually, and along with there is lot of weeds as well. வேற எதுவும் அப்டேட் இல்லைங்க. I want to do some work. அது இது என்னது raised beds எல்லாம் பண்ணலான்னு யோசிக்கிறேன். பட் லைக் நடக்கிறதுக்கு கூட முடியல, அவ்வளோ டேம்பாக இருக்குது whole thing. It is like very muddy, very damp, very cold actually. I don't think I can stay here long. Just have to go.